ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம அஜித் சாருக்கு வந்து PadmaBhushan அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அண்ட் நிறைய செலிப்ரிட்டிஸ் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அஜித் சாரை வந்து சோஷியல் மீடியாவில் வாழ்த்திட்டு வராங்க. அண்ட் அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினி சாருமே வந்து நம்ம அஜித் சாரை வந்து வாழ்த்திட்டு வராரு. உண்மையான பத்மபூஷன்னா அது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி நிறையெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அண்ட் நம்ம ரஜினி சாருமே வந்து பயங்கரமாக வாழ்த்துறதுனால, அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம அஜித் சார் வந்து நிறைய நல்லது பண்ணியிருக்காரு. அண்ட் நிறைய விஷயங்களை வந்து புதுசு புதுசாக பண்ணிட்டு வராரு அப்படின்னு சொல்லி நம்ம ரஜினி சார் வந்து வாழ்த்திட்டு இருக்காரு. அண்ட் நம்ம ரஜினி சார் வந்து அஜித் சாரை வந்து நிறைய நிறைய இன்னும் நீங்கள் நிறைய நிறைய விஷயங்கள் பண்ணணும் அண்ட் இன்னும் நல்லா வளரணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு வந்துட்டுருக்காரு. அண்ட் இந்த PadmaBhushan அவார்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம திரௌபதி கிட்டேருந்து கிடச்சிருக்கு அப்படின்றத தான் வந்து சொல்லணும் இந்த வீடியோவில். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் நிறைய செலிப்ரிட்டிஸ் வாழ்த்திருக்காங்க. அண்ட் இதே மாதிரி நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.